வணக்கம். மர்கான் படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. படம் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி வந்து லீட் ரோலாக நடிச்சிருக்காரு. துருவ் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு க்ரைம் த்ரில்லரான அந்த படம் வந்து இது வந்திருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைக்களமாக அமைச்சு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கதையாக வந்து கொண்டு போயிருக்காங்க. படம் வந்து திரையில் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது சென்னையில் வந்து ஒரு பெண் வந்து இளம் பெண் வந்து கொல்லப்படுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் முழுக்க வந்து கருகின, அதாவது கருகி இருக்கிற நிலையில வந்து கருப்பாக மாறி அவங்க வந்து குப்பைத்தொட்டியில் இருந்து இது கண்டெடுக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் மூலிமா வந்து அவங்கள ஒரு மெடிசன் மூலிமா வந்து கொலை பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க உடல் வந்து அந்த மாதிரி மாறுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா விஜய் ஆண்டனி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா தன்னோட குடும்பத்தில் இருக்கவங்களையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து பாதிப்பில் உள்ளாகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் அங்கேருந்து சென்னையிலேருந்து மும்பைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாரு. மும்பையில் போய்ட்டு அவர் இது அவரோட இதை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா மறுபடியும் அதே மாதிரியான கொலை வந்து நடக்குது. இதை வந்து பார்த்திங்கனாக்கா முத்துவேல்ராஜன், அதாவது சமுத்திரக்கனி வந்து பார்த்திங்கன்னா உயர் அதிகாரி சீனியர் இன்வெஸ்டிகேஷனாக இருக்கார். அவர் வந்து இந்த கேஸை வந்து விஜய் ஆண்டனிக்கிட்ட ஒப்படைக்கிறார். அது மும்பையிலேருந்து இந்த கேஸை நான் தனிப்பட்ட முறையில் விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாரு விஜய் ஆண்டனி. அதனால் வந்து அவர்கிட்ட இது பண்ணுறாங்க. இந்த கேஸ் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பொண்ணு கொலை நடந்த இடத்துல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா தமிழ் அறிவு அப்படின்ற ஒரு பையனோட சிசிடிவி ஃபுட்டேஜில் அவரோட இது கிடைக்குது. அதாவது அஜய் திஷான் அவரோட அந்த சிசி கொலை நடந்த அதே டைமில் அவர் சிசி ஃபுட்டேஜில் அவரோட இது பதிவாகுது. இதை வச்சு அவர் மேலே வந்து என்னது அந்த கொலை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சூப்பர் மெமரி பவர் ஒன்று அவருக்கு இதுக்கு கிடைக்குது. அதாவது சித்தாந்தம் சித்தர்களோட அந்த பவர் வந்து அவர்கிட்ட வந்து இதுவாகுது. அதை வந்து படத்தோட கிளைமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இதுவாக வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாயகன் நடிச்சிருக்கிற கதாபாத்திரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பரான ஒரு இதுவாக பண்ணியிருக்காங்க. அவர் மேலே சந்தேகம் இதுவாகும்போது பார்த்திங்கனாக்கா இந்த படத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா யார் அந்த கொலையை பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான் படத்தோட ட்விஸ்ட்டு. படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு எண்டு வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்களமாக வந்து இது பண்ணியிருக்காங்க. கான்ஸ்டபுளாக வந்து மகாநதி சங்கர் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் இது பண்ணியிருக்காங்க. அஜய் திஷன் தங்கச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா நடிச்சிருக்காங்க. நிறைய கேரக்டர் வந்து இது பண்ணியிருக்காங்க. எடிட்டிங் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி விஜய் ஆண்டனியோட பின்னணி இசை, குற்றம் நடக்கும் இரவு காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பரான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்காக வந்து இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமான ஒரு கொலை இது துப்பறியும் கதையாக இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா சித்தர்கள் சூப்பர் பவர் அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைக்கதையாக வந்து மெமரி தொடர்பான வந்து ஒரு சக்திக்கு காரணம் என்னன்றதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஜிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து படத்தில் வந்து படத்தோட பக்கபலமாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு கேரக்டருமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து அவங்களோட கேரக்டரை உள்வாங்கி நடிச்சிருக்காங்க. படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஒரு சோர்வு இல்லாமல் ஸ்டார்டிங் படம் ஸ்டார்ட் ஆன ஒரு அந்த பெண் அது இன்வெஸ்டிகேஷன் விஜய் ஆண்டனி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற தொடங்க ஆரம்பித்ததுலேருந்து படத்தோட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ரசிக்கிற மாதிரி ஒவ்வொரு கேரக்டர் அடுத்தடுத்து என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இது இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து சித்தர்களோட அந்த பவர் அதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முக்கியத்துவமாக அந்த படத்தில் வந்து இது பண்ணியிருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ரசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லோரும் தேட்டரில் வந்து பார்த்து ரசிங்க.
இந்த கேஸை விஜய்.
விஜய் ஆண்டனி வந்து ரசிக்கிற விதம், அதாவது விசாரிக்கிற விதம் ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தன்னோட ஒரு நடிப்புன்னு உச்சமாக வந்துட்டு பார்க்கலாம். ஏன்னா வந்து அந்த ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற இடத்துலையா இருக்கட்டும், அது கூட இருக்கிற கேரக்டர் வந்து கான்செப்ட் டிரைவர் வந்து காமெடி பண்ணுற மாதிரி பேசும்போது அதுக்கு அது கமெண்ட் கொடுக்குற மாதிரியான இதுவாக இருக்கட்டும். அதே மாதிரி வந்து அவரோட நடிப்பு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியான அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு கேரக்டருமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்விம்மிங் பூலில் இது பண்ணுற அந்த கேரக்டரும் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பராகவே வந்து அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான வந்து ஒரு இதை வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. படம் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருமே வந்து தேட்டரில் பார்த்து ரசிக்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்குது. அதில் வந்து பின்னணி இசை வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. படத்தை தேட்டரில் பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.